இட்லியோ தோசையோ எது செஞ்சாலும் ஒரு பர்ஃபெக்டான சைட் டிஷ் இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். அப்படி ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வணக்கம் and welcome to Chef Circle. இன்னைக்கு நம்ம வீடியோவில் Murugan Idli Kadai ஸ்பெஷல் தக்காளி சட்னி எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த தக்காளி சட்னி செய்யறதுக்கு வெங்காயம் எல்லாம் எதுவுமே தேவையில்லை. ரொம்ப ரொம்ப கம்மியான Ingredients இருந்தாவே போதும், சூப்பர் டேஸ்ட்டாக செஞ்சு முடிச்சிடலாம். இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த சட்னி செய்யறதுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இதில் அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் இதில் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கருப்புளுந்து, நல்லா உடச்ச கருப்புளுந்து இருக்கும்ல, அதை சேர்த்துட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். அப்படி ஃப்ரை பண்ணும்போது இந்த உளுந்தெல்லாம் வந்து ஒரு மாதிரி செவந்த மாதிரி வந்துடும். ஸோ அந்த ஸ்டேஜ் வரைக்கும் இதை வந்து ஃப்ரை பண்ணிக்கணும். மெயினாக இந்த தக்காளி சட்னியோட டேஸ்ட்டே பார்த்தீங்கன்னா இந்த கருப்புளுந்து தான். இந்த மாதிரி நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் இதில் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு பூண்டு பல் சேர்த்துக்கலாம். இது கூடவே நாலு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் வந்து ஒவ்வொரு மிளகாய் ஒவ்வொரு காரம் இருக்கும். அதனால உங்கள் மிளகாயோட காரத்துக்கு தகுந்த மாதிரி இதை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த சட்னி பார்த்தீங்கன்னா லைட்டாக காரம் நல்லா உரைக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துட்டு இந்த பூண்டும் மிளகாயும் நல்லா ஃப்ரை ஆயிருக்கணும். பூண்டு வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்திருக்கணும், மிளகாயும் நல்லா பொரிஞ்சு வந்திருக்கணும். அதுக்கப்புறம் இதில் அரை கிலோ அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா பழுத்ததாக இருக்கணும். சேர்த்துட்டு இதில் இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளி வந்து சும்மா ரஃப்பாக கட் பண்ணிங்கனாவே போதும், ஏன்னா இது நம்ம கடைசியில் அரைக்க தான் போகிறோம். அதுக்கப்புறம் இந்த தக்காளி வந்து புளிப்பு அதிகமாக இருக்குன்னா கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. இல்லை புளிப்பு இல்லாத தக்காளி அப்படின்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். ஸோ இது மாதிரி வதக்கி விட்டுட்டு பேனை கவர் பண்ணி ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணிங்கன்னா தக்காளி ரொம்ப சாஃப்டாக குக் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி இருந்தால் தான் அந்த பச்சை வாசனையில இல்லாமல் சட்னிக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட் இருக்கும். இப்போ இந்த தக்காளி வேக வைக்கும் போதே உளுந்து இன்னும் கொஞ்சம் அந்த ஃப்ரை ஆனது போக அந்த ஆவியிலையும் தக்காளியோட ஜூஸ்லேயும் நல்லா ஒரு மாதிரி வெந்த மாதிரி ஆயிரும். இப்போ இதை மறுபடியும் ஒரு டைம் நல்லா கிளறி விட்டுட்டு இதில் ஒரு கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. வெல்லம் இல்லை கரும்பு சர்க்கரை எது வேணால் சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷத்து வரைக்கும் இதை கிளறி விட்டு குக் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதை வந்து மிக்சர் ஜாரில் மாற்றிக்கலாம். மாற்றிட்டு இதை நல்லா அரைக்க போகிறோம். இந்த தக்காளியோட ஜூஸ் போக அது வந்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சிட்டு, ஏன்னா அந்த உளுந்து வந்து நிறையா சேர்த்துருக்கங்காட்டி சட்னி வந்து ஒரு மாதிரி திக்காக இருக்கும். அதனால இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிட்டிங்கன்னா இந்த மாதிரி நல்ல பதத்தில் இருக்கும், சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இட்லிக்கு தோசைக்கெல்லாம் நிறைய தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நல்லா இது பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து இதுக்கு வந்து தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் எண்ணெயில் கடுகு கறிவேப்பிலையும் போட்டு தாளித்து ஊற்றிட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டான Murugan Idli Kadai ஸ்பெஷல் தக்காளி சட்னி வந்து ரெடி. ஸோ இந்த Murugan Idli Kadai ஸ்பெஷல் தக்காளி சட்னியை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். ப்ளஸ் உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எதுவுமே பாசிபிள் கிடையாது. ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போதான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். Thank you for வாட்சிங். Take care. Bye bye.